Guten Tag, நான் பெர்டினாண்டு டொன்னீஸ், ஜெர்மன் சமூக அறிவியலின் தந்தையாக அறியப்படும் ஒருவராகவும் கலை சார்ந்த சமூக கோட்பாட்டின் நிறுவனராகவும் இருக்கிறேன். சமூக அறிவியலை ஒரு அறிவியல் துறையாகவும் நவீன வாழ்க்கையின் ஒழுங்கியல் பிரதிபலிப்பாகவும் உருவாக்குவதில் என் பங்குகள் முக்கியமானவை. சோஷியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என் வாழ்க்கை பயணத்தை உங்களுக்கு தொகுத்து வழங்குவேன். குறிப்பாக நான் புகழ்பெற்ற ஜெமீன்ஷாஃப்ட் சமூக அயலிணைவு மற்றும் ஜெசெல்ஷாஃப்ட் சமூக உடன்பிறப்பு என்ற வேறுபாடுகளையும் ஜெர்மனியின் சமூக அறிவியலை ஒரு அறிவியல் துறையாக நிறுவிய ஆயியையும் விளக்குவேன். நான் ஜூலை 1855 26ஆம் தேதி ஜெர்மனியின் வடக்கு பகுதியில் உள்ள ஓல்டன்ஸ்வோர்ட் என்ற சிறிய கிராமத்தில் பிறந்தேன். நான் மதிப்புக்குரிய மற்றும் பணக்கார விவசாய குடும்பத்தில் பிறந்தேன். இது எனக்கு தீவிரமான கல்வியை தொடரும் வாய்ப்பை வழங்கியது. என் சிறுவயது கிராமப்புற சமூகத்தில் கடந்தது. இது பாரம்பரிய சமூக ஒற்றுமையும் நவீன சமூக அமைப்பும் இடையே உள்ள வேறுபாடுகளைப் பற்றிய எனது ஆழ்ந்த ஆர்வத்திற்கு தூண்டுகோலாக அமைந்தது. நான் ஏனா, பான், லைப்சிக், பெர்லின் மற்றும் இறுதியாக டூபிங்கன் பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்றேன். 1877ஆம் ஆண்டில் டூபிங்கனில் நான் சமஸ்கிருத மொழியியல், கிளாசிக்கல் பிலோலஜி துறையில் டாக்டரேட்டை பெற்றேன். ஆனால் என் அறிவாற்றல் விரைவில் தொழில்துறையாதலால் மாற்றமடைந்த ஐரோப்பிய சமூக உண்மைகளை கோட்படத் தொடங்கியது. நவீனமாக்கம் மனித உறவுகள், அதிகாரம் மற்றும் நெறியியல் வாழ்க்கையை எவ்வாறு மறுவரையறை செய்தது என்பதை பற்றி. 1880களில் நான் கீல் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினாலும் பல ஆண்டுகள் வரை சம்பளமில்லாத விருப்ப பேராசிரியராக பிரைவேட் டோசன்ட் பணியாற்றினேன். 1913ஆம் ஆண்டில்தான் எனக்கு முழு பேராசிரியர் பதவி வழங்கப்பட்டது. அரசாங்கம் அல்லது கல்வி நிறுவனங்களின் குறைந்த ஆதரவுள்ள போதும் நான் ஆராய்ச்சி, கல்வி மற்றும் சமூக அறிவியலை ஒரு கடுமையான கல்வித்துறையாக வளர்த்ததில் முழுமையாக அர்ப்பணித்திருந்தேன். 1909 இல் மக்ஸ் வெபர் மற்றும் ஜியார்ஜ் சிம்மெல் ஆகியோருடன் இணைந்து நான் ஜெர்மன் சமூக அறிவியல் சங்கம், Deutsche Gesellschaft für Soziologie என்பதை நிறுவியதில் முக்கிய பங்கு வகித்தேன். இதன் மூலம் ஜெர்மனியில் சமூக அறிவியலை ஒரு பரிமாணமிக்க துறையாக நிலைநாட்ட உதவினேன். என் தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஆகஸ்டே போலின் ராபே என்பவரை திருமணம் செய்தேன். எங்களுக்கிடையே நீடித்ததும் ஆதரவானதுமான ஒரு உறவு இருந்தது. அனைத்து விதமான அறிவியல் செயல்களில் முழுமையாக ஈடுபட்டிருந்த போதும் எங்கள் திருமணம் பல ஆண்டுகளாக நிலைத்த அமைதியையும் ஆதரவும் வழங்கியது. அதைப் போலவே என் அறிவியல் முயற்சிகளும் அரசியல் நிலைகளில் ஏற்பட்ட மாறுதல்களும் நடந்த காலங்களிலும்.
எங்களுக்கு 7 குழந்தைகள் பிறந்தனர் மற்றும் நான் அதிக நேரம் பாடங்கள் கற்பிப்பதும் நூல்களை எழுதியதும் இருந்த போதும் என் குடும்பம் எப்போதும் என் உலகத்தின் ஓர் நிலையான பகுதியாகவே இருந்து வந்தது. என் மிகச் செல்வாக்கு வாய்ந்த மாகிய ஜெமீன்ஷாஃப்ட் அண்ட் ஜெசெல்ஷாஃப்ட், சமூக அயலிணைவு மற்றும் சமூக உடன்பிறப்பு 1887ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த நூலில் நான் இரண்டு அடிப்படையான சமூக அமைப்புகளை அறிமுகப்படுத்தினேன். ஜெமீன்ஷாஃப்ட் சமூக அயலிணைவு என்பது நபநிலை உறவுகள், பகிர்ந்தெடுக்கப்பட்ட மதிப்பீடுகள் மற்றும் உணர்வுபூர்வமான பிணைப்புகளை கொண்டது. இது குடும்பங்கள் அல்லது சிறிய கிராமங்களில் காணப்படும் சமூக வடிவம். ஜெசெல்ஷாஃப்ட் சமூக உடன்பிறப்பு என்பது நுண்ணறிவுடன் ஒப்பந்த அடிப்படையில் நிகழும் அமைப்பாகும். இது நவீன நகரங்களிலும் நிர்வாக அமைப்புகளிலும் காணப்படும் ஒரு சமூக அமைப்பு. நவீன வாழ்க்கை முன்னேறுவதற்கேற்ப ஜமீன்ஷாஃப்ட் மெல்ல மெல்ல ஜெசெல்ஷாஃப்ட் ஆல் மாற்றப்பட்டு வருவதை நான் கவனித்தேன். இது ஒழுங்கும் திறமையையும் கொண்டு வந்தாலும் சமூக இடைவெளி, தனிமை மற்றும் நெறிமுறைகளின் சிதைவை ஏற்படுத்தியது. இந்த கருத்தே சமூக அறிவியலில் ஒரு அடித்தள கோட்பாடாக மாறியது. மேலும் மக்ஸ் வெபர், எமில் டியூர்கேம் மற்றும் பலர் மீது தாக்கம் ஏற்படுத்தியது. இந்த முக்கிய பங்களிப்புடன் கூட சட்டம், மரபுகள், நெறிமுறை, பொதுமதிப்பு, தண்டனை மற்றும் சமூக வாழ்க்கையை வடிவமைக்க மனிதனின் இச்சையின் பங்கு போன்ற தலைப்புகள் மீதிலும் நான் எழுதியுள்ளேன். இந்த பணி அனைத்தையும் ஒன்றிணைக்கும் கருத்து என்னவென்றால், சமூக அறிவியல் என்பது அறிவியல் வழிமுறைகளையும் மனித நெறியியலையும் அடிப்படையாக கொண்டிருப்பதாய் இருக்க வேண்டும் என்பது என் நம்பிக்கையாகும். நான் அரசியலிலும் ஈடுபட்டிருந்தேன். முதல் உலகப் போரின் காலத்தில் தேசியவாதம், இராணுவ ஆட்சி மற்றும் அதிகார சாய்ந்த அரசியல் முறைகள் மீதில் நான் அதிகமாக விமர்சன குரலை எழுப்பத் தொடங்கினேன். போருக்குப் பிறகு நான் சோஷலிச ஜனநாயக கொள்கைகளை ஆதரிக்கத் தொடங்கினேன். நவீன சமுதாயத்தில் நெறியியல், கல்வி மற்றும் குடிமை பொறுப்பின் அவசியத்தை குறிப்பிடினேன். எனது மதிப்பீடுகள் நாசி ஆட்சி உயர்வுடன் முரணாக இருந்தன. அதனால் 1933ஆம் ஆண்டு அதிகார ஆட்சியை எதிர்த்து ஜனநாயக கொள்கைகளை பாதுகாப்பது என்ற காரணத்திற்காக எனது மரியாதை பட்டங்கள் பறிக்கப்படின. நான் 1930ஆம் ஆண்டு கல்வி பணியில் இருந்து ஓய்வு பெற்றேன். ஆனால் வயதான பின்னாலும் எழுத்து பணியை தொடர்ந்து மேற்கொண்டேன். ஏப்ரல் 1936 9ஆம் தேதி கீல் நகரில் எனது 80வது வயதில் நான் உயிர் நீத்தேன். நான் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்ட ஒரு யுகத்தை நேரில் பார்த்தேன்.
ஆனால் சமூகம் எப்படி சேர்ந்து இருக்கிறது என்பதையும் அது எளிதில் எப்படி சிதறலாம் என்பதையும் புரிந்து கொள்வதன் முக்கியத்துவம் குறித்த என் நம்பிக்கையை நான் ஒருபோதும் கைவிடவில்லை. என் சிந்தனையின் ஆழமான அடுக்குகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் முன் அதை உருவாக்கிய நோக்கத்தை பகிர விரும்புகிறேன். என் வாழ்க்கை முழுவதும் மக்கள் எவ்வாறு ஒன்றாக வாழ்கிறார்கள், உறவுகள் எப்படி உருவாகின்றன, அவை எவ்வாறு மாறுகின்றன, மரபுகள் மங்கத் தொடங்கும் போது சமூகம் என்னதான் அதை இணைத்து வைக்கிறது என்பதையே நான் உளமாற ஆராய்ந்து வந்தேன். நவீன உலகம் பொருளாதாரம் மற்றும் நிறுவனங்களை மட்டுமல்லாமல் மனித உறவின் அடித்தளங்களையே மாற்றிக் கொண்டிருப்பதை நான் கண்டேன். என் பணிகள் கடந்த காலத்தை போற்றுவதற்கோ நிகழ்காலத்தை கண்டிப்பதற்கோ அல்ல, மாறும் சமூகத்தில் நாம் என்னவெல்லாம் அடைகிறோம், என்னவெல்லாம் இழக்க நேரிடலாம் என்பதை விளக்கும் முயற்சியாக அவை இருந்தன. இப்போது இந்த புரிதலை நோக்கிய தேடலிலிருந்து உருவான என் முக்கிய கருத்துக்களை நாமே அறிந்து கொள்வோம். முதன்மை, ஜமீன்ஷாஃப்ட் மற்றும் ஜெசெல்ஷாஃப்ட் இரண்டு விதமான சமூக வாழ்க்கை. என் மிகச் செல்வாக்கு வாய்ந்த நூலான ஜெமீன்ஷாஃப்ட் அண்ட் ஜெசெல்ஷாஃப்ட் 1887 இல் இரண்டு அடிப்படையான சமூக உறவுகளை நான் விளக்கினேன். முதல்து ஜமீன்ஷாஃப்ட் அல்லது சமூக அயலிணைவு. இது குடும்பங்கள், கிராமங்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களுக்கிடையேயான மரபு பொலிந்த நெருக்கமான உறவுகளை குறிக்கிறது. இந்த உறவுகளில் மக்கள் ஒருவரையொருவர் நன்கு அறிந்திருப்பார்கள், பரஸ்பர அக்கறையுடன் இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையை மரபுகள், பகிர்ந்தெடுத்த மதிப்பீடுகள் மற்றும் உணர்வுபூர்வ பிணைப்புகள் இணைத்திருக்கின்றன. இரண்டாவது ஜெசெல்ஷாஃப்ட் அல்லது சமூக உடன்பிறப்பு. இதில் நவீன நகரங்கள், தொழில்கள் மற்றும் அரசாங்க அமைப்புகளின் முறைப்படுத்தப்பட்ட தொலைவான உறவுகளை குறிக்கிறது. இங்கு மக்கள் தொலைதூர நோக்கங்களுக்காக வணிகம், வேலைவாய்ப்பு அல்லது அரசியல் ஒப்பந்தங்கள் போன்றவை ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ளுகிறார்கள். இல் இருந்து இடமாற்றம் என்பது சமூகங்கள் வளர்ந்தபோது தொழில்மயமாக, நகரமயமாக மாறும் நிலையை பிரதிபலிக்கிறது. ஜெசல்ஷாஃப்ட் ஒழுங்கு மற்றும் முன்னேற்றத்தை கொண்டு வந்தாலும் தனிமை உணர்வு மற்றும் உறவுகளின் உள்பிணைப்புகள் சிதைவடைவதற்கான அபாயங்களையும் அது ஏற்படுத்துகிறது. இரண்டாவது கோட்பாடு, இயற்கை சிந்தையும் நுண்ணறிவு சிந்தையும் மனித செயல்களை தூண்டுவது என்ன? சமூகத்தில் மக்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள நான் இரண்டு விதமான மனித உந்துதல்களை, உணர்ச்சிகளை முன்வைத்தேன். இயற்கை சிந்தை, நேச்சுரல் will, மற்றும் நுண்ணறிவு சிந்தை, ரேஷனல் will. இயற்கை சிந்தை என்பது மனதிலிருந்து வரும்.
இது உணர்வுபூர்வமானது, உள்ளுணர்வானது மற்றும் பெரும்பாலும் அளவிட முடியாதது. இது அன்பும் நம்பிக்கையும் விசுவாசமான உறவுகளையும் உருவாக்க மனிதர்களை தூண்டுகிறது. இத்தகைய சிந்தையை ஆதரிக்கிறது, ஏனெனில் அந்த செயல்கள் பகிர்ந்தெடுக்கப்பட்ட மதிப்பீடுகள் மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் அமைகின்றன. மாறாக, நுண்ணறிவு சிந்தை என்பது அறிவிலிருந்து வருகிறது. இது திட்டமிட்டதும் குறிக்கோள் சார்ந்ததும் ஆகும். மக்கள் திட்டம், கணிப்பு அல்லது எதிர்பார்க்கப்படும் விளைவுகள் அடிப்படையில் செயல்படுகிறார்கள். இத்தகைய சிந்தையை ஆதரிக்கிறது, ஏனெனில் அங்கு உறவுகள் தர்க்கம், ஒப்பந்தங்கள் மற்றும் தனிநல நலன்கள் அடிப்படையில் அமைகின்றன. இரண்டும் சமூகத்தில் இருக்கின்றன, ஆனால் சமூக அமைப்பின் வடிவமைப்பை பொறுத்து ஒன்று மேலோங்கி விளங்கும். மூன்றாவது, பொது மக்கள் கருத்து, புதிய சமூக கட்டுப்பாட்டு வடிவம். பாரம்பரிய சமூகங்களில் மக்கள் மரபுகள் மற்றும் பகிர்ந்தெடுத்த நம்பிக்கைகள் வழியாக வழிநடத்தப்படுகிறார்கள். ஆனால் நவீன சமுதாயங்களில் தனிப்பட்ட உறவுகள் பலவீனமாகும் போது மக்கள் நடத்தைக்கு வடிவமைப்பதில் பொது மக்கள் கருத்து, பப்ளிக் ஒப்பீனியன், மிகப்பெரிய பங்காற்றுகிறது. செய்தித்தாள்கள், கல்வி மற்றும் பொது ஊடகங்கள் மக்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் மற்றும் செயல்படுகிறார்கள் என்பதை பெரிதும் பாதிக்கின்றன. இந்த சமூக கட்டுப்பாட்டு மாறுதல் நெறிமுறை, சட்டம் மற்றும் அரசியலில் எவ்வாறு தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பதையும் நான் ஆராய்ந்தேன். ஜனநாயக சமுதாயத்தில் பொது கருத்து சுதந்திரமானதும் நேர்மையானதும் இருக்க வேண்டும் என்பதே என் நம்பிக்கை. அது பிரச்சாரங்கள் அல்லது உணர்வுகளால் அல்ல, தர்க்கம் மற்றும் கலந்துரையாடலால் வழிநடத்தப்பட வேண்டும். நன்றாக சிந்திக்கும் பொது மக்கள் உருவாக்கும் சமூகம் மாறி வரும் நவீன உலகத்திலும் நிலைத்ததும் நெறியுடன் கூடியதுமான ஒன்றாக இருக்கும். நான்காவது, மரபிலிருந்து சட்டத்திற்கு சமூக நெறிமுறைகளின் வளர்ச்சி. சமூக ஒழுக்கங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதையும் நான் முக்கியமாக ஆராய்ந்தேன். சிறிய சமூகங்களில் மக்கள் மரபுகளை பின்பற்றுகிறார்கள். இது காலகாலமாக கடைபிடிக்கப்படும் பகிர்ந்தெடுக்கப்பட்ட பழக்க வழக்கங்கள். இந்த மரபுகள் நல்லது, கெட்டது என்ற ஒழுக்க கோட்பாடுகளாக மாறுகின்றன. அதன் பிறகு அவற்றின் சில ஒழுக்க கழிப்புகள் அரசாங்கம் அல்லது சட்ட அமைப்புகள் செயல்படுத்தும் சட்டங்களாக மாறுகின்றன. நல்ல சட்டங்கள் அதிர்ச்சியால் அல்லது கட்டாயத்தால் மட்டும் உருவாகக்கூடாது என்று நான் வலியுறுத்தினேன். அவை மக்களின் பகிர்ந்தெடுக்கப்பட்ட மதிப்பீடுகள் மற்றும் மரபுகளிலிருந்து வளர வேண்டும். ஒரு சட்டம் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை கருத்தில் கொள்ளாமல் உருவாக்கப்படும் போது, அந்த சட்டங்களை சமூகம் மறுப்பதற்கோ அல்லது புறக்கணிப்பதற்கோ வாய்ப்பு உள்ளது.
ஒரு வெற்றிகரமான சட்ட அமைப்பு அது சேவை செய்யும் சமூகத்தின் நெறிமுறைகளை பிரதிபலிக்க வேண்டும். ஐந்தாவது, அறிவியல் மற்றும் நெறியியல் துறையாக சமூக அறிவியல். எனக்கான சமூக அறிவியல் என்பது வெறும் தகவல்கள் மற்றும் கணக்குகளை பற்றிய ஆய்வை விட மேலானது. இது மக்கள் எவ்வாறு ஒன்றாக வாழ்கிறார்கள், சமூகத்தை இணைத்து வைத்திருப்பது என்ன என்பதை புரிந்து கொள்ளும் ஒரு வழியாக இருந்தது. நான் நம்பியது, சமூக அறிவியல் என்பது இரு பரிமாணங்களில் அமைய வேண்டும்: அறிவியல் அடிப்படையிலானது, கவனமான மற்றும் முறையான பார்வையின் மூலம்; நெறியியல் அடிப்படையிலானது, மனித மதிப்பீடுகள் மற்றும் உறவுகளை பற்றிய அக்கறையுடன். 1909ஆம் ஆண்டு மக்ஸ் வெபர் மற்றும் ஜியார்ஜ் சிம்மெல் ஆகியோருடன் இணைந்து நான் ஜெர்மன் சமூக அறிவியல் சங்கத்தை, ஜெர்மன் சோஷியலாஜிக்கல் அசோசியேஷன், நிறுவ உதவினேன். எங்கள் நோக்கம், சமூக அறிவியலை ஒரு முக்கியமான அறிவுத்துறையாக அங்கீகரிக்கச் செய்ய வேண்டும் என்று. இது சமூகங்களில் நிகழும் மாற்றங்களை புரிந்து கொள்வதற்கும் அவற்றின் நெறி மற்றும் கலாச்சார அடித்தளங்களை பாதுகாப்பதற்கும் உதவக்கூடியது என நாங்கள் நம்பினோம். என் கல்விச் செயல்பாட்டின் முழு பயணத்திலும் நான் உருவாக்கிய எழுத்து பங்களிப்புகள் மாற்றம் அடையும் சமுதாயம், சமூக ஒழுக்கங்கள் உருவாகும் அடித்தளம் மற்றும் மனித உறவுகளை இணைக்கும் அல்லது சிதைக்கும் சக்திகள் ஆகியவற்றை புரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் உருவாகின. இப்போது என் முக்கியமான நூல்கள் மற்றும் அதற்கு பின்னால் உள்ள சிந்தனைகளை சுருக்கமாக அறிமுகப்படுத்துகிறேன். 1. Gemeinschaft und Gesellschaft, சமூக அயலிணைவு மற்றும் உடன்பிறப்பு, 1887. இது என் மிகச் செல்வாக்கு வாய்ந்த மற்றும் புகழ்பெற்ற நூல். இந்நூலில் நான் ஜெமீன்ஷாஃப்ட், அயலிணைவு மற்றும் ஜெசெல்ஷாஃப்ட், உடன்பிறப்பு எனும் இரண்டு சமூக அமைப்பு கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தினேன். ஜெமீன்ஷாஃப்ட் என்பது உணர்வு பூர்வமான, பாரம்பரியமான மற்றும் நெருக்கமான உறவுகளை குறிக்கிறது. மக்கள் மரபுகள், மதிப்பீடுகள் மற்றும் அன்பு மூலம் ஒன்றிணைக்கப்படுகிறார்கள். ஜெசெல்ஷாஃப்ட் என்பது நவீன, தர்க்கபூர்வமான, ஒப்பந்த அடிப்படையிலான சமூகத்தை குறிக்கிறது. இதில் தனிநலம் நிறுவனங்கள் மற்றும் நியமங்கள் மூலம் அமைக்கப்படுகிறது. இந்த நூல் நவீனமயமாக்கம் மனித உறவுகளையும் சமூக ஒற்றுமையையும் எப்படி பாதிக்கிறது என்பதை விளக்கும் முயற்சியாக இருந்தது. 2. சிட்டே, மரபு, 1904. இந்த நூலில் சமூக வாழ்க்கையில் மரபின் பங்கு குறித்து ஆராய்ந்தேன். நாட்குறிப்புகள், வாழ்வியல் பழக்கங்கள், சமூக மரியாதைகள் போன்ற அன்றாட நடைமுறைகள் எப்படி நம்முடைய நெறிமுறைகளை வடிவமைக்கின்றன, அவை எவ்வாறு சட்டங்களின் அடித்தளமாக மாறுகின்றன என்பதை விளக்கினேன். நான் வலியுறுத்தியது, மரபுகள் முதலில் ஒழுக்க நெறிகளாக மாறுகின்றன, பின்னர் அவை சட்ட வடிவம் எடுக்கும். இந்த மாறும் நடைமுறைதான் சமூக நிலைத்தன்மைக்கு மிக முக்கியமானது.
முழுமையாக வேரூன்றிய மரபுகள் இல்லாமல் சட்டங்கள் இயந்திர போல் செயல்படும் அல்லது மக்களிடம் ஒத்துக்கொள்ளப்படாமல் விடப்படலாம். 3. Kritik der öffentlichen Meinung, பொது கருத்தின் விமர்சனம். 1922இல் நவீன சமுதாயம் ஊடகங்களாலும் மாஸ் கம்யூனிகேஷன் மூலம் இயக்கப்பட்டு வந்தபோது நான் பொது மக்கள் கருத்து, பப்ளிக் ஒப்பீனியன் மீது கவனம் செலுத்தினேன். இந்த நூலில் செய்தித்தாள்கள், உரைகள், அரசியல் உரையாடல்கள் மூலம் உருவாகும் பொது மனதின் சக்தி மக்களின் நடத்தை, கொள்கை, நம்பிக்கைகள் ஆகியவற்றை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை ஆராய்ந்தேன். நான் இதனால் மெய்மறந்தும் அல்ல, கவனையுடன் இருந்தேன். பொது கருத்து சுதந்திரத்தையும் நெறியியலையும் ஊக்குவிக்கலாம், ஆனால் மனப்போக்காகும் அல்லது திசை திருப்பப்படுவதற்கும் ஆபத்தானது. மனப்பூர்வமான கலந்துரையாடல் மற்றும் தர்க்கம் மூலம் உருவாகும் பொது கருத்து மட்டுமே ஜனநாயக சமுதாயத்திற்கு நல்வாழ்வை உருவாக்கும். 4. Einführung in die Soziologie, சமூக அறிவியலுக்கான அறிமுகம், 1925. இந்த நூல் சமூக அறிவியலை ஒரு துறையாக உருவாக்கும் என் பார்வையை வெளிப்படுத்துகிறது. இது அறிவியல் விசாரணையின் ஒரு முறையாகவும், மனித மதிப்பீடுகள் மற்றும் சமூக பிணைப்புகளை புரிந்து கொள்ளும் கருவியாகவும் சமூக அறிவியலை காட்டும். இங்கே சமூக சிந்தை, மரபுகள், ஒழுக்க நெறிகள் மற்றும் நவீன மாற்றத்தின் பேரில் சமூக ஒற்றுமையின் முக்கியத்துவம் ஆகிய கோட்பாடுகளை விவரிக்கிறேன். இது மாணவர்களும் ஆய்வாளர்களும் மூலதனமாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டுரையாக இருந்தது. எனக்கான சமூக அறிவியல் என்பது எண்கள் மற்றும் பரிந்துரைகள் பற்றியது அல்ல. இது மக்கள், அவரது உறவுகள் மற்றும் பகிர்ந்தெடுக்கப்பட்ட நெறிமுறைகள் பற்றியது. 5. On Education, Science and Democracy, கல்வி, அறிவியல் மற்றும் ஜனநாயகம் குறித்து, 1931. இது என் மகளிண்ட காலகட்டத்தில் வெளியான ஒரு பிரதிபலிப்பு நூல். இதில் நெறியியல், அரசியல் மற்றும் சமுதாயத்தின் எதிர்காலம் குறித்த என் சிந்தனைகளை தொகுத்துள்ளேன். நான் கூறிய முக்கியமான கருத்துகள்: கல்வி என்பது அறிவை மட்டும் கற்பிக்கக்கூடாது, அது பண்பினை, மனிதநேயம் மற்றும் பொறுப்புணர்வை வளர்க்க வேண்டும். அறிவியல் எப்போதும் நேர்மையானதும் சுதந்திரமானதும் இருக்க வேண்டும். ஜனநாயகம் என்பது வெறும் நிறுவனம் அல்ல, அது சமூக ஒற்றுமை மற்றும் பகிர்ந்த நெறிமுறைகளில் நிலை கொண்டிருக்க வேண்டும். நான் போரையும் அடக்குமுறையையும் நெறி சிதைவையும் பார்த்து வாழ்ந்தவன்.
இந்த நூல் அறிவு, நெறி மற்றும் மனித பிணைப்புகளை பாதுகாக்க நான் சமுதாயத்திற்கு அளித்த ஒரு உந்துதல். சுதந்திரமான சமுதாயம் வெறும் சட்டங்களால் மட்டும் நிலைநிறுத்தப்பட முடியாது. அதற்கு புரிதலும் பொறுப்பும் மற்றும் பகிர்ந்தெடுத்த நெறியியல் திசை காட்டும் நெறி நுண்ணறிவும் தேவை. என் எழுத்துகள் அதிகாரத்தை சேவிக்கவோ கூட்டத்தை மகிழ்விக்கவோ அல்ல. நான் எழுதியது புரிந்து கொள்ளவும் எச்சரிக்கவும். உலகம் மேலும் மேலும் தர்க்கபூர்வமாகவும் தொழில்நுட்பமயமாகவும் நிறுவன ரீதியாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் நம்மை மனிதர்களாக ஆக்குகின்ற உண்மை மதிப்புகளை நாம் மறக்கக்கூடாது. சமூக ஒற்றுமை, மனித தொடர்புகள், மரபுகள் மற்றும் நெறி பொறுப்புணர்வு. இவை இழந்துவிட்டால் சமூகம் இயங்கக்கூடும். ஆனால் அது இனி வீடு போலவே உணரமாட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் புதுப்பிப்புகளுக்காக பெல் ஐகானை கிளிக் செய்யவும். Danke an deinen schönen Tag noch.